நம்ம சேனலில் பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, சிவாஜி சார் நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதிகபட்ச படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாலும் ஒரு சில படங்கள் கொஞ்சம் சுமாராக போனதும் உண்டு. அப்படி இருக்கும்போது சிவாஜி சாருடைய ஒரு படம் மட்டும் பாட்டால் பயங்கரமான வெற்றியை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
என்னய்யா கோடாங்கி கதையை மாத்திர?
பொதுவாக ஒரு படம் வெற்றி அடையுது அப்படின்னா அதுக்கு ரெண்டு ரீசன் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று, அந்த படம் வெளியாகும் போது மற்ற படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகிருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா மற்ற படங்கள் கூடவே போட்டி போட்டு சிறந்த கதையம்சம் இருந்துச்சு அப்படின்னா அந்த படம் தான் வெற்றி பெறும். ஸோ இப்படி வந்து சொல்லலாம். ஆனால் இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ரெண்டாவது கேட்டகரி, நிறைய படங்களோட சேர்ந்து வந்து இது ரிலீஸ் ஆகுது. பட் இருந்தாலும் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு பாட்டால் இந்த படம் வெற்றி அடையுது. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் எந்த ஒரு சிவாஜி படம் அது, அது மட்டும் இல்லாமல் எந்த பாட்டு மூலமாக இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சுது அப்படின்றதுக்கான காரணத்தையும் முன்னாடி நடந்த சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல எந்த சிவாஜி படம் அது அப்படின்றத பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பொன்னூஞ்சல் படம் தான் அது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆக்சுவலாக இந்த படத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா கே எஸ் குற்றாலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து தயாரிச்சிருந்தார். இந்த படத்தில் வந்து சிவாஜி சார் கூட சேர்ந்து முத்துராமன், நம்பியார், காந்திமதி, சோ மனோரமா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்துச்சு. இதனாலேயே வந்து என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணவர் எம்எஸ்வி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு சாங்ஸ் வந்து இடம்பெற்றிருக்கும். இப்போ நான் வந்து பொன்னுஞ்சல்னு சொல்லிட்டேன் அப்படின்றதுனால நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க அது என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி. இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு பாட்டு தான் பயங்கரமான ட்ரெண்டிங்கு இன்னைக்கு வரைக்கும். சரி, இந்த படம் ஏன் தோல்வி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னா இந்த படம் வெளியான அந்த டைம் பீரியட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிவாஜி சாருடைய பாரத விலாஸ் படம் வெளியாகி எண்பத்தி நான்கு நாட்களை கடந்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ராஜராஜ சோழன் திரைப்படமும் வெளியாகி எழுபத்தி ஏழு நாட்களை நிறைவு செஞ்சிருச்சு. இப்படி இந்த ரெண்டு படங்களும் வந்து போட்டி போட்டு ஓடிட்டு இருக்கும் போதே இந்த பொன்னுஞ்சல் படம் வந்து இறங்குது. அதாவது ஒரே திரையரங்கில் மூன்று சிவாஜி சாருடைய படங்கள் வந்து ஒரே டைமில் ஓடுது. அப்போ யோசிச்சு பாருங்க, பாரத விலாஸ் எப்படிப்பட்ட ஒரு படம், ராஜராஜ சோழன் எப்படிப்பட்ட ஒரு படம், அந்த படங்களுக்கு இடையெல்லாம் இந்த பொன்னுஞ்சல் படம் இறங்குது அப்படின்னும் போது வந்து அப்போ இந்த படம் எந்த லெவலில் இருந்திருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு இந்த படம் வந்து பயங்கரமாக போகாது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த நிலையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து குதிச்சிட்டு இருந்திருப்பாங்க.
அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்எஸ்வியோடைய அந்த ஒரு பாட்டால் இந்த படம் வந்து பயங்கரமான ஹிட்டாக வந்து அடிக்குது. ஆக்சுவலாக முன்ன இருந்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பாட்டுக்காகவே எல்லாம் படம் பார்க்க போனவங்க அதிகம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் இந்த பாட்டு வந்து பயங்கரமான ட்ரெண்டிங்கு. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் சொல்லனா கூட, பட் இருந்தாலும் நான் வந்து போட்டு காட்டுறேன் என்ன பாட்டு அப்படின்றத.
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா.
இப்போ இந்த ஒரு நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பொன்னூஞ்சல் படத்தை பற்றியும் இந்த பொன்னூஞ்சல் படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பாட்டு பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து முன்னாடி சொன்னேன்ல, பாரத விலாஸ் அண்ட் ராஜராஜ சோழன் இந்த ரெண்டு படங்களுக்கு இடையில தான் இது ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த மூணு படங்களையும் கம்பேர் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா சில பேருக்கு ராஜராஜ சோழன் பிடிக்கும், சில பேருக்கு வந்துட்டு பாரத விலாஸ் பிடிக்கும், இன்னும் சில பேர் வந்து என்னதான் ரெண்டு படமாக இருந்தாலும் பொன்னூஞ்சல் படம் மாதிரி வராது அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர் வந்து சொல்லுவீங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அடுத்த ஜென்ரேஷன் மக்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.